இன்னைக்கு நம்ம எல்லாருமே ஆவலோட எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க India vs Pakistan Asia cup final தாங்க வந்து நடக்க போகுது. இன்னைக்கு மேட்ச்ல யார் வின் பண்ண வாய்ப்பு இருக்கு, இந்தியாவோட ஸ்ட்ரென்த் என்ன, பாகிஸ்தானோட ஸ்ட்ரென்த் என்ன அப்படின்றதாங்க கம்பேர் பண்ணி பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் நம்ம இந்தியன் cricket டீம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த ஆசியா கப் டோர்னமெண்ட்ல ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. எல்லா மேட்சையுமே வந்து வின் பண்ணிருக்காங்க. ஆனா பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் நம்ம கிட்ட ரெண்டு தடவையுமே மண்ணை கவிட்டாங்க. அதனால பாகிஸ்தான் இப்ப பயங்கர ப்ரெஷர்ல வந்து இருப்பாங்க. அதனால என்ன நினைப்பாங்க அப்படின்னா, எப்படியாவது நம்ம இந்தியாவை வீழ்த்தியே ஆகணும், இந்தியாவை வீழ்த்தி அவங்களுக்கு பதிலடி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் அவங்களால முடிஞ்ச அளவுக்கு 100% எஃபோர்ட்டை வந்து போடுவாங்க. ஆனா நம்ம இந்தியா பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன நினைப்போம் அப்படின்னா, மற்ற டீம் கூட எப்படி மேட்ச் விளையாடுறோமோ அதே மாதிரி இன்னைக்கு ஃபைனல் மேட்ச் வந்து விளையாடுறோம். இந்த மேட்ச்ல நம்மளால முடிஞ்ச அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்கணும் அப்படின்னா நம்ம வந்து நினைப்போம். ஏன்னா பாகிஸ்தான் கூட விளையாடும் போது அந்த அளவுக்கு அதை ஒரு பெரிய மேட்சை எடுத்துக்கிட்டு நம்ம ப்ரெஷரெல்லாம் வந்து விளையாண்டதே இல்லை. அதனால எப்பயும் கொடுக்குற மாதிரி நம்ம இந்தியா நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தாலே போதும், இன்னைக்கு மேட்சை நம்ம வந்து வின் பண்ணிடலாங்க. ஆனா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு மேட்சை நம்ம வின் பண்ணோம் அப்படின்னா டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் ஃபீல்டிங் சூஸ் பண்றது ரொம்ப முக்கியங்க. ஏன்னா நம்ம ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி என்னதான் ஒரு நல்ல பெரிய டார்கெட்டை வந்து எடுத்தாலும் நம்ம இந்தியன் cricket டீம் ஃபீல்டிங்ல வந்து சொதப்புறனால இன்னைக்கு மேட்ச்ல நம்ம வின் பண்றது ரொம்ப கஷ்டம். அதனால இன்னைக்கு மேட்சை வின் பண்ணோம் அப்படின்னா எப்படியாவது டாஸை வின் பண்ணிடுங்க. ஏன்னா இந்தியா vs Sri Lanka மேட்ச்ல என்ன ஆச்சுன்னு தெரியும், நம்ம 202 ரன் வந்து எடுத்தோம். அதே மாதிரி ஸ்ரீலங்காவையும் அவ்வளோ ரன் அடிக்க விட்டுட்டோம். அந்த மாதிரி இருந்தா ரொம்ப கஷ்டமா வந்து போயிடும். அதே மாதிரி நம்ம இந்தியன் cricket டீமை பொறுத்த வரைக்கும் மிடில் ஆர்டர்லையும் கொஞ்சம் வந்து சொதப்புறாங்க. நம்ம சூரியகுமார் யாதவ் இன்னுமே ஃபார்முக்கு வந்து வரல. இன்னைக்கு அவர் எப்படியாவது நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து பழைய ஃபார்முக்கு திரும்பணும் அப்படின்றதுதான் நம்மளோட ஆசையா வந்து இருக்கு. இன்னொரு பக்கம் பாகிஸ்தான் cricket டீம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்களும் மிடில் ஆர்டர்ல பயங்கரமா வந்து சொதப்புறாங்க. பேட்டிங்ல ஒரு சில பிரச்சனைகள் வந்து இருக்கு. ஆனா என்னதான் பேட்டிங்ல பல பிரச்சனைகள் இருந்தாலும் அது எல்லாத்தையுமே ஃபீல்டிங்ல வந்து அவங்க ஓவர் கம் பண்ணிடுறாங்க. அதை வந்து நம்ம பங்களாதேஷ் கூட விளையாண்ட மேட்ச்ல வந்து பார்த்தோம். பங்களாதேஷ் கூட கம்மியான டார்கெட் தான் வந்து எடுத்தாங்க. ஆனா அந்த கம்மியான டார்கெட்டை வச்சே ஈஸியா வந்து டிஃபெண்ட் பண்ணிட்டாங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா அவங்க எந்த கேட்சையுமே டிராப் பண்ணல, அந்த அளவுக்கு ஃபீல்டிங்ல சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாங்க. ஆனா நம்ம இந்தியா மாத்தி மாத்தி கேட்சை விட்டு விளையாண்டுட்டு இருக்காங்க. இதே மாதிரி இன்னைக்கும் ஃபீல்டிங்ல சொதப்புனாங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டமா வந்து போயிருங்க. அதனால இது வரைக்கும் நம்ம இந்தியன் cricket டீம் என்னெல்லாம் மிஸ்டேக்ஸ் பண்ணிருக்காங்களோ அது எல்லாத்தையுமே ரெக்டிஃபை பண்ணிக்கிட்டு இன்னைக்கு ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தா மட்டும்தான் நம்மளால வந்து பாகிஸ்தானை வீழ்த்த முடியும். அதே மாதிரி இன்னைக்கு நம்ம பாகிஸ்தானை வீழ்த்திட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வழக்கம் போல ஆசிய கப்பை வின் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வெற்றியை வந்து கொண்டாடுவோம். ஒருவேளை நம்ம பாகிஸ்தான் கிட்ட வந்து தோத்துட்டோம் அப்படின்னா எப்படி நம்ம சின்ன டீம்கிட்ட வந்து தோக்குறோமோ அது மாதிரி இது ஒரு பெரிய அப்செட்டா வந்து மாறிடும். அதனால இன்னைக்கு பாகிஸ்தான் நம்மளை வீழ்த்தி அப்செட்டை கிரியேட் பண்றாங்களா இல்ல வழக்கம் போல நம்ம பாகிஸ்தானை வீழ்த்துறோமா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நடக்க போற இந்தியா vs Pakistan மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.